Madurai Meenakshi Amman கோவிலில் பண்ணக்கூடிய இந்த வழிபாடு திருமணம் வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாகவே நடக்குங்க. இந்த முறைப்படி மட்டும் நீங்கள் வழிபாடு பண்ணி பாருங்கள். உங்களுக்காக இருந்தாலும் சரி, உங்களோட பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி, எவ்வளவு திருமண தடை இருந்தாலும் அதை அகற்றக்கூடிய ஒரு பவர்ஃபுல் வழிபாடு தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போல்லாம் திருமணம் நடக்கிறதே ஒரு பெரிய விஷயமாயிருது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது திருமணம் நடக்கிறதே. ஒரு சிலருக்கு பாருங்கள், வயசு திருமண வயசு தாண்டி வந்துட்டு திருமணம் நடக்காமல் இருக்குது. இது எல்லாமே சரியாகுங்க. Madurai Meenakshi Amman கோவிலில் நீங்கள் ஒரு முறை இந்த வழிபாடு மட்டும் பண்ணி பாருங்கள். அது என்ன வழிபாடு அப்படின்னு பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மீனாட்சி அம்மன் கோவிலில் தீர்க்காத பிரச்சனைகள், வாழ்க்கையில் நம்ம என்னென்ன கஷ்டங்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் தீர்க்காத விஷயங்கள் எதுவுமே கிடையாதுங்க. அத்தனை சக்தி வாய்ந்த தெய்வங்கள் எல்லாம் அங்கே இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களும் சரி, தூணில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கும் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. நீங்கள் ஒவ்வொரு தெய்வமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வேண்டுதலை நிறைவேற்றக்கூடியது. நம்மளோட சேனலில் பாருங்கள், அந்த பிளேலிஸ்ட் மீனாட்சி அம்மன் பிளேலிஸ்ட் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஒரு முறை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கட்டாயம் வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்ல விதமாக நடக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் கூட விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். முதல்ல வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது ராஜகோபுரம் இருக்குது இல்லையா, இந்த நான்கு வாசல்லையும் எந்த வாசல் வழியாக வேணாலும் வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே போய் நீ வந்து தெய்வங்களை தரிசனம் பண்ணலாங்க. நான் எதுக்காக ராஜகோபுரம் வழியாக போகணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, முன்னாடி போகும்போது இந்த முக்கியமான வேண்டுதலுக்காக போகிறீங்க இல்லையா, நம்ம நார்மலாக போகும்போது எந்த வாசல் வழியாக வேணாலும் போகலாம். அப்போ முக்கியமான ஏதோ ஒரு பெரிய வேண்டுதலுக்காக போகும்போது உள்ளே போகும்போதே பாருங்கள், முருகனும் விநாயகரும் இருப்பாங்க முன்னாடியே. அந்த வலது பக்கமும் இடது பக்கமும் கிழக்கு பார்த்து இருப்பாங்க. அவங்களும் வந்துட்டு வேண்டிக்குவாங்க. உள்ளே நுழைஞ்சு கொஞ்சம் தூரத்துலேயே இருப்பாங்க. நல்லா மனசார வேண்டிக்கோங்க. இந்த விநாயகரை மனசார வேண்டிக்கிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கு பின்னாடி முருகனை வேண்டிட்டு உள்ளே நீங்கள் நேராக போனீங்கன்னா தெப்பக்குளம் வருங்க. தெப்பக்குளத்துலையும் நின்று ஒரு நிமிஷம் பாருங்கள். அந்த பொட் தாமரையை பார்த்தீங்கன்னு சொன்னாலே மனசில் இருக்க பாரம் எல்லாமே இறங்கி போயிருன்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அடுத்து வந்துட்டு உள்ளே போயிட்டு நீங்கள் அம்மன் சன்னதிக்கு போகிறீங்க இல்லையா, அப்படியே நேராக போனீங்க அப்படின்னு சொன்னால் அம்மன் சன்னதியில் தான் போய்விடும். வலது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்குருணி விநாயகர் பிரம்மாண்டமாக உட்காந்துருப்பாங்க. அவங்களும் வந்துட்டு நீங்கள் என்ன காரியத்துக்காக வந்திருக்கீங்களோ அந்த காரியத்துக்காக நீங்கள் நல்லா மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அடுத்துட்டு வந்துட்டு அம்மன் சன்னதிக்கு போங்க. அம்மன் சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடியும் சரி, விநாயகருக்கு போகிறதுக்கு முன்னாடியும் சரி, அந்த முக்குருணி விநாயகர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இரண்டு அகல் விளக்கு அங்கேயே டேபிள் போட்டு விற்பாங்க.
வாங்கி ஏற்றி வச்சுக்கோங்க. நல்லா மனசார வேண்டிக்கோங்க. நீங்கள் வந்திருக்க காரியத்துக்காக நல்லா மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கடுத்து மீனாட்சி அம்மனுக்கும் வந்துட்டு இரண்டு அகல் விளக்கு, ஒற்றை விளக்கு எப்போவுமே ஏற்றக்கூடாது. கோவிலில் போயிட்டு இரண்டு அகல் விளக்கு வாங்கி அந்த டேபிளில் வச்சுருப்பாங்க விளக்கு ஏற்றுறதுக்கு. சுவாமிக்கு நேராகவே எல்லா இடத்துலையுமே வச்சுருப்பாங்க. அந்த இரண்டு அகல் விளக்கு ஏற்றிட்டு உள்ளே போயிட்டு நீங்கள் நல்லா மனசார தரிசனம் பண்ணிக்கோங்க. நீங்கள் உள்ளே போகும்போது அந்த வரிசையில் நிற்கும்போது ஃபுல்லாக உங்களுக்கு வேறு எந்த சிந்தனையுமே இருக்கக்கூடாது. நீங்கள் என்ன வேண்டுதலுக்காக வந்திருக்கீங்களோ அந்த சிந்தனை மட்டும்தான் இருக்கணும். அம்மனை வந்துட்டு தரிசனம் பண்ணணுன்ற ஆவல் இருக்கணும். அப்போ வந்துட்டு மனசார வந்துட்டு மீனாட்சி அம்மனை கண்ணுக்குள்ளே நேருக்கு நேராக பார்த்து நீங்கள் நல்லா மனசு உருகி மனசு நொந்து நல்லா வேண்டிக்கோங்க. கடவுளே உங்களை நம்பி தான் வந்திருக்கோம், தெய்வமே நீங்கள் தான் நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. நீங்கள் எப்போ அந்த அம்மன் கிட்ட அந்த அந்த பிரச்சனையை ஒப்படைச்சிட்டிங்களோ அப்போவே வந்துட்டு அதை வந்துட்டு அம்மன் பார்த்துக்குவாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க. மீனாட்சி அம்மன் பார்வை நம்ம மேலே படுறதும் சரி, நம்ம மீனாட்சி அம்மனை பார்க்குறதும் சரி, நம்ம எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரிங்க, அவ்வளோ பெரிய பாக்கியம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் முடியுங்க. அப்புறம் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து சண்டிகேஸ்வரி இருப்பாங்க. அவங்க வந்து தியானத்தில் இருப்பாங்க. அவங்க முன்னாடி கை தட்டாதீங்க. இப்போ நிறைய பேர் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க கை தட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து அமைதியாக நின்று கும்பிட்டுக்கோங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு தியானத்தில் இருப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் கும்பிட்டுட்டு அமைதியாக கும் ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்படியே வந்துடுங்க. சுவாமி சந்நிதிக்கு வந்துடுங்க. சுவாமி சந்நிதியிலையும் அதே மாதிரி சிவன் சந்நிதியில் இரண்டு அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க. இரண்டு அகல் விளக்கு ஏற்றிட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு வரிசையில் நின்று அதே மாதிரி தான் சுவாமியும் நேராக கண்குளிர நல்லா ஒரு தரிசனம் பண்ணிக்கோங்க. தரிசனம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மனசார வேண்டிக்கோங்க. என்ன காரியத்துக்காக வந்திருக்கீங்களோ, திருமணம் நடக்கணுன்றதுக்காக தானே வந்திருக்கீங்க, நல்லா மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அடுத்து வந்துட்டு அதே மாதிரி சண்டிகேஸ்வரர் இருப்பார் இல்லையா, சுவாமிக்கு வலது இடதுபுறம் இருப்பாங்க. அதே மாதிரி மீனாட்சி அம்மனுக்கு இடதுபுறமாக சண்டிகேஸ்வரர் இருப்பாங்க. இங்கே வந்து சண்டிகேஸ்வரர் இருப்பாங்க. அவங்கள போயிட்டு ஒரு நமஸ்காரம் அமைதியான முறையில் அவங்கள பார்த்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. எப்பவுமே என்ன செய்கிறாங்க, சாமி கும்பிட போகும்போது நிறைய பேர் பாருங்களேன், தீபாராதனை காட்டும்போது கண்ணை இறுக்கி முடிக்கிறாங்க. நம்ம பல ஜென்மாக்களை கடந்து வந்திருக்கோம். நம்ம இந்த கோவிலுக்கு ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம தலையெழுத்து எழுதியிருக்கு. இன்னாரும் இந்த தேதியில் இந்த நிமிஷத்தில் இந்த நொடியில் இந்த இடத்துல வந்து தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கடவுளே நம்மளுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கு. அந்த நேரத்தை வந்து வீணாக்கவே கூடாது. அதுவும் அந்த தரிசனம், அந்த தீபாராதனை காட்ட போது பார்க்கக்கூடிய தரிசனம் பல ஜென்மாக்கள் கடந்து வந்திருக்கு. நம்ம சாதாரண நினைக்கிறோம், கோயிலுக்கு போகிறோம், ஏதோ சாமியை கும்பிட்றோம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லைங்க. இது வந்து நம்ம பெரும் பாக்கியம் பெரும் புண்ணியம் பண்ணியிருந்தா தான் அந்த தரிசனமாக நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ வந்துட்டு அந்த தீபாராதனை எந்த தெய்வத்துக்கு காட்டினாலும் சரி கண்குளிர தரிசனம் பண்ணணும். கண்ணை இறுக்கி மூடிக்கவே கூடாது. நீங்கள் சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி வந்து சண்டிகேஸ்வரரை வந்துட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு சிவனை வந்துட்டு பிரகாரம் அப்படியே சுற்றுங்க. சுற்றினாலே நிறைய தெய்வங்கள் இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க. குழந்தை வரம் தரக்கூடிய தெய்வங்கள். வெளிநாட்டுக்கு போகிறீங்களா, நீங்கள் எந்த பிரச்சனையும் சிக்காமல் நல்ல விதமாக திரும்பி வரணும், நல்ல வாழ்க்கையில் உயர்ந்த நிலைமையில் வரணும் அப்படின்னு அருள் பாலிக்கக்கூடிய தெய்வங்கள் இருக்குது. அடுத்து வந்துட்டு படிப்பு தரக்கூடிய நல்ல ஒரு, உங்கள்கிட்ட சுத்தமாக கையில் காசே இல்லையா, உங்கள் பிள்ளைங்க நல்ல நிலைமையில படித்து நல்ல நிலைமையில வரணுமா, எங்கேருந்துன்னே வரணுன்னே தெரியாதுங்க. உங் இது வரைக்கும் நீங்கள் போட்ட உழைப்புக்கு எந்த ஒரு பலனும் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இங்கே நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னீங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு கட்டாயம் பணம் எங்கேருந்து வரும், எப்படி வரும், நம்ம இது வரைக்கும் நம்ம தேங்கி கிடந்த பணம் எல்லாம் வர ஆரம்பிக்கும். இல்லை யாராச்சும் நம்மளுக்கு உதவி செய்ய வருவாங்க. எந்த வழியில் வேணாலும் உங்களோட பிள்ளைய படிப்பு வந்துட்டு நல்ல விதமாக முடிஞ்சு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். அவ்வளோ சக்தி இருக்குங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்களுக்கும். ஆனால் வந்துட்டு நீங்கள் ஒரு தடவை வர்றீங்களா, இந்த ஒரு வேண்டுதல், ஒரு பெரிய வேண்டுதலுக்காக நீங்கள் எந்த கோயிலுக்கு போனீங்கன்னாலும் சரி, அந்த பெரிய வேண்டுதல் ஒன்று மட்டும்தான் பிரதானமாக இருக்குன்னுமே தவிர நீங்கள் எல்லா வேண்டுதல்களையும் போட்டு குழப்பிக்கக்கூடாது. நீங்கள் இப்போ வந்துட்டு நீங்கள் திருமணத்துக்காக வந்திருக்கீங்க, அதனால் வந்து இந்த ஒரு வேண்டுதல் மட்டும் எல்லா தெய்வங்கள்கிட்டையும் நீங்கள் வச்சுட்டு அடுத்து வந்துட்டு சுவாமி பிரகாரம் சுற்றி வர்றீங்க இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு இடத்துல இருப்பாங்க அந்த துர்க்கை அம்மன், அந்த த தட்சிணாமூர்த்தி, அவங்களுக்குலாம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு தெய்வம் ஒரு இடத்துல இருப்பாங்க. சிவபெருமான், மீனாட்சி அம்மன், பிரியாவிடை தாயார், இந்த மூணு பேரும் வந்துட்டு மேற்கு பார்த்தபடிக்கு இருப்பாங்க, பிரம்மாண்டமாக இருப்பாங்க. அவங்கள வந்துட்டு அவங்க தான் நம்ம இப்போ வணங்க போகிற முக்கியமான தெய்வம். அவங்கள வந்துட்டு அவங்களுக்கு இரண்டு அகல் விளக்கு அந்த இடத்துல துர்க்கை அம்மன் சன்னதி பக்கத்துலேயே விற்பாங்க அகல் விளக்கு, அங்கங்கே விற்பாங்க. நீங்கள் வந்து அகல் விளக்கு எங்கே போய் வாங்குறதுன்னு ரெடியாகவே விற்பாங்க. எண்ணெய் திரியெல்லாம் போட்டு வாங்கி அவங்களுக்கு இரண்டு அகல் விளக்கு ஏற்றிட்டு இந்த யார் போயிருக்கீங்களோ திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார அந்த தெய்வத்தை வந்து வணங்குங்க. மீனாட்சி அம்மனையும் சரி, அந்த சிவபெருமானையும் சரி, அடுத்து வந்துட்டு பிரியாவிடை தாயாரையும் சரி, மனசுருகி மனசு வேண்டிக்கோங்க, நல்லா வேண்டிக்கோங்க. இதில் வந்துட்டு இன்னொரு முறையும் இருக்குங்க. அங்கே இருக்க அர்ச்சகர்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, உங்களுக்கு வசதி இருந்துச்சு, நல்லா வசதி இருக்குது உங்களுக்கு, நீங்கள் வந்து உங்களால் செலவு பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்துட்டு ஒரு சடங்கு மாதிரியே பண்ணுறாங்க. மாலையை போட்டு உட்கார வச்சு அங்கேயே வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரியே, ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரியே பண்ணுறாங்க. அது வந்துட்டு நீங்கள் அந்த அர்ச்சகர்கிட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்துட்டு ஒரு நாள் வந்து கூட அது மாதிரி நீங்கள் உங்களால் முடியும், உங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை செஞ்சுக்கலாம். செஞ்சிங்கன்னா கட்டாயம் வந்துட்டு உங்களுக்கு வந்து திருமணம் நடக்குங்க. எப்படிப்பட்ட தடையாக இருந்தாலும் சரி, நீங்கள் இது வரைக்கும் எவ்வளவோ கோயிலுக்கெல்லாம் போயிருப்பீங்க, நடக்காதுன்னு நினச்சிட்டு இருக்க விஷயம் உங்கள் ஜாதகத்தில் எத்தனை தோசை இருக்கலாம், எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் தூக்கி தூரம் போட்டுட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையும். உங்களோட வம்சமே அவ்வளோ செழிச்சு வளரும். இங்கே வந்துட்டு வேண்டிட்டு திருமணம் பண்ணிக்கிட்டு போனவங்களாம் அவ்வளோ வாழ்க்கையில் நல்ல நிலைமையில இருக்காங்க. அவங்களோட பிள்ளைங்களும் வந்துட்டு நல்ல பிள்ளைங்களாக கிடைக்கும். அவ்வளோ நிறைய சக்தி இருக்குது இந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டு போகிறதுக்கு. சரிங்க, நீங்கள் வசதி இருக்கவங்க இது மாதிரி பண்ணிக்கலாம். சரி, கோவிலில் கேட்டு நீங்கள் வந்துட்டு பணம் கட்டிட்டு ஆஃபீஸில் பணம் கட்டி நீங்கள் அர்ச்சகர் வச்சு இந்த மாதிரி பிரச்சனை நல்லா பெருசாக விமர்சையாக பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்க, அந்த சடங்கு பண்ணிக்கலாம். சரி, எங்களுக்கு வசதியே இல்லைங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கவலைப்பட்டு கலங்கி நிற்கணும்னு தேவையே இல்லைங்க. நீங்கள் வந்துட்டு மனசுருகி நீங்கள் நின்று வேண்டிக்கோங்க. இரண்டு அகல் விளக்கு ஏற்றி வச்சுருக்கீங்க இல்லையா, மனசுருகி நல்லா வேண்டிக்கோங்க. இது மாதிரி வேண்டிக்கிட்டு போனவங்களுக்கு நடந்திருக்கு, அது மாதிரி நடந் வேண்டிக்கிட்டு போனவங்களுக்கு அந்த திருமணம் வந்துட்டு சீக்கிரமாகவே நடந்திருக்கு, நல்ல நிலைமையில வாழ்க்கையும் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு எ எவ்வளோ வசதி இருக்கோ அதை பொறுத்து நீங்களோட வேண்டுதலை வச்சுக்கோங்க. வசதி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. வசதி இல்லை அப்படின்னு சொன்னால் இரண்டு அகல் விளக்கு வாங்கி வச்சுட்டு மனசுருகி அந்த இடத்துல நின்று நல்லா தெய்வத்தை கண்குளிர பார்த்து மனசுருகி அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் அப்படியே வந்துடுங்க. அப்படியே வந்துட்டு நேராக போயிடாதீங்க. இடது பக்கம் கொஞ்சம் தூரம் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இடது பக்கம் கல்யாண சுந்தரர் சந்நிதி இருக்குது. அவங்களும் வந்துட்டு திருமண பாக்கியம் தரக்கூடியவங்க. அவங்கள்ட்டையும் நீங்கள் போயிட்டு நல்லா மனசார வேண்டிக்கோங்க. நாம் வந்துட்டு இந்த தடவை நம்ம வேண்டிக்கிறது வந்துட்டு இந்த சிவபெருமானும் மீனாட்சி அம்மனும் பிரியா விடை தாயாரும் இருக்கக்கூடிய சந்நிதியில் வந்துட்டு ரொம்ப முக்கியமாக வேண்டிக்கணும். வேண்டிக்கிட்டு அப்படியே வந்துட்டு எல்லா தெய்வங்களையும் வழிபாடு பண்ணிவிட்டு வந்து கொஞ்சம் நேரம் வந்து அந்த தெப்பக்குளம் இருக்கு இல்லையா, தெப்பக்குளத்தில் வந்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருங்க. தெற்கு பார்த்து உட்காராதீங்க, வேறு எந்த திசை பார்த்தனாலும் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இதே சிந்தனையாக இருக்கணும். தெய்வமே உங்ககிட்ட வந்து ஒப்படைச்சிட்டேன் நான், நீங்கள் தான் வந்துட்டு எல்லாமே நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு வேண்டிக்கோங்க. இது வந்து கட்டாயம் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய துன்பங்கள் இருந்தாலும் சரி, கட்டாயம் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். உங்கள் வாழ்க்கையே அதுக்கு பின்னாடி நல்ல விதமாக மாறும். நிறைய பேரோட வாழ்க்கையில் வந்துட்டு இது நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் இந்த வழிபாடு பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இப்போது மீனாட்சி அம்மன் கோவிலில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் நடக்குதுங்க. இப்போ உடல்நல குறைவா, இப்போ வந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு சாக போகிற தருவாயில் இருக்காங்க. அவங்க வந்துட்டு இன்னும் அவங்களுக்கு உயிர் வாழணும்னு ஆசை இருக்குது. அவங்க அப்படிப்பட்ட ஒரு ஆத்மாக்களை கூட காப்பாற்றக்கூடிய இங்கே வந்துட்டு விளக்கேற்றி காப்பாற்றக்கூடிய ஒரு வழிபாடு கூட இங்கே இருக்குங்க. நிறைய வழிபாடு இருக்குது. நீங்கள் வந்துட்டு தாராளமாக வந்து மீனாட்சி அம்மன் கோவிலில் நீங்கள் இந்த திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து வேண்டிட்டு போங்க. ரொம்ப சீக்கிரமாகவே உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Thank you so much. Take care. Bye.